இளைஞர்கள் எந்த கட்சியிலே மிகுதியாக இருக்கின்றார்கள் என்று பார்த்தால் தமிழக வெற்றிக் கழகத்தில்தான் இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் கண்கூடாக தெரிகின்ற ஒன்று. ஆனால் இதற்கெல்லாம் முன்னோடியாக திராவிட முன்னேற்றக் கழகம் அடுத்த தலைமுறைக்குமான தலைவராக உதயநிதிக்கும் அடுத்ததாக இன்பநிதியை கொண்டு வத கொண்டு வருவதற்கான சூழலையும் ஏற்படுத்தி வருகிறது. அது அவர்களினுடைய கட்சியினுடைய சிக்கல், அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆனால் இதற்கு எதிர்கருத்து மாற்று கருத்து நாம் கூறப்போவதில்லை. அது அவர்களினுடைய கட்சியை வளர்ப்பதற்கான முயற்சி, வாழ்த்துகள். ஆனால் இங்கே எல்லா கட்சிகளிலும் இளைஞர்களை கவர்வதற்கான திட்டங்கள் ஒவ்வொரு கட்சியிலும் சில சில வேறுபாடுகளை கொண்டு வளர்த்தெடுக்கிறார்கள். ஆனால் அஇஅதிமுகவில் அம்மையார் ஜெயலலிதா இருந்த பொழுது தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்ற ஒரு கட்சியை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொடங்கி நடத்தி கொண்டிருந்த பொழுது இளைஞர்கள் பெருவாரியாக அந்த கட்சியிலே சேர்வதை கவனித்த அம்மையார் ஜெயலலிதா அப்பொழுது இளைஞர் இளம்பெண்கள் பாசறை என்ற ஒரு அமைப்பை புதிதாக உருவாக்கி இளைஞர்களை ஈர்த்தார். தன்னுடைய கட்சியினை நோக்கி இளைஞர்களை வர வர வரவழைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். அவர்களுக்கு புதிய புதிய பொறுப்புகளை கொடுத்து தங்களுடைய கட்சிகளிலே அவர் த இரு இருத்தி வைத்து கொண்டார். ஆனால் அதற்கான அதுபோன்ற முயற்சிகளை இப்பொழுது எடப்பாடியார் மேற்கொள்ளவில்லை. அவர் முழுக்க முழுக்க நம்பியிருக்கக்கூடியது என்னவென்றால் ஐடி என்று சொல்லக்கூடிய தகவல் தொழில்நுட்ப அணியை மட்டுமே. அந்த தகவல் தொழில்நுட்ப அணி மட்டுமே கட்சிக்கு முழுமையாக கை கொடுக்குமா? பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.